Hi guys, welcome to Muppadai Training Academy. So இப்போ வந்து ஒரு செய்தி குறிப்பு பிரஸ் நோட் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய இன்றைய தேதியில் தான் ஒரு பிரஸ் நோட் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த பிரஸ் நோட் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை தெளிவாக கவனிச்சுக்கோங்க. தெளிவாக பார்த்தீங்கன்னா எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளது. அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எத்தனை சார்பு ஆய்வாளர்களுக்கான அறிவிப்புன்றதை வந்து தெளிவாக ரெண்டாவது லைன்லேயே கொடுத்துருக்காங்க. நானூற்றி நாற்பத்தி நான்கு ட்ரிபிள் ஃபோர். ஓகேவா? அப்போ நானூற்றி நாற்பத்தி நாலு பேருக்கான எஸ்ஐ தேர்வு, எஸ்ஐக்கான காலி பணியிடங்களை தான் அறிவிக்க போறாங்க. ஸோ அறிவிப்பு வந்து இணையதள விண்ணப்பிக்க துவங்கும் நாள் என்றுன்னு பார்த்தீங்கன்னா அதே எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான். இணைய வழி விண்ணப்பம் விண்ணப்பிக்கையான கடைசி நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஏழாம் தேதி, ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க, சரியா? ஸோ இவ்வாரியம் முதன்முறையாக தமிழ் தகுதி மொழி தேர்வை அரசால் வெளியிடப்பட்டுள்ள வழிகாட்டுதல் வழிகாட்டுதலின்படி நடத்தவிருக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி அப்ளிகேஷன் டேட் ஸ்டார்ட், அன்னைக்கு அப்ளை பண்ணலாம். ஏழாம் தேதி, that means April ஏழாம் தேதி வந்து க்ளோஸ் ஆயிடுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் எத்தனை பேருக்குன்றதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க, நானூற்றி நாற்பத்தி நாலு பேருக்கு. ஓகேவா? இதை விட இன்னொரு தகவல் வேணுமா உங்களுக்குலாம்? ஸோ படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ எக்ஸாம் டேட்டோடவே மேபி நோட்டிஃபிகேஷன் வரலாம், இல்லைனா எக்ஸாம் டேட்டை will be announced லேட்டர்னு நோட்டிஃபிகேஷன் வரலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் படிக்க ரெடியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி வரும். ஓகேங்களா? So be prepare for your exams. All the best. Thank you.